நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல பங்கமா மாட்டிக்கிட்டாருங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆம்பளைக்கெல்லாம் ஆம்பளை, பொம்பளைக்கெல்லாம் பொம்பளை, நான் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சலிடா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வேற லெவல்ல ஒரு பக்கம் சீன் போட்டுன்னு மாசா சுத்தின்னு இருக்காங்க. ஆனா என்னதான் சீன் போட்டாலும் என்னதான் மாசா சுத்தின்னு இருந்தாலும் அஞ்சலி வெத்து வெட்டுனா வெத்து வெட்டுதாங்க. அவளெல்லாம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கலாம்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி பண்ண ஒரு சிறு தப்பால அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு. அஞ்சலி நம்ம தலைவன் எஸ்எஸ்கே மூலியமா கடத்துறாங்க. ஆனா கடத்துறதோட மட்டும் இல்லாம கடத்துறான்ல ஆளு அவனுக்கிட்ட நம்பர் வாங்கினா அவன் நம்பருக்கே கால் பண்றாங்க அடிக்கடி, கௌதம் என்ன பண்றான் சாப்பிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கோசரம். அந்த சமயத்துல கரெக்டா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம சந்திரகாந்தா மேடம். அவங்க எப்படி அங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் எங்கேயும் இருப்பேன், துணியில இருப்பேன், துரும்புல இருப்பேன், சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் ரவுடிங்களை ஒரு பக்கம் அடிச்சு ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை நான் டைலாக் விட்றேன் எரி உன்னை பொழக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போனை வாங்கி உடனே ஃபோன் பண்றாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாருக்கு, நம்ம அஞ்சலிக்கு தாங்க. அஞ்சலிக்கு ஃபோன் வருது. அஞ்சலி ஃபோன் எடுத்து, ஹலோ என்னடா எதுக்கு இப்போ பண்ண, வீட்டில் இருக்கும்போது நானே பண்ண மாட்டேன் நீ எடுக்கணும்னு சொல்லிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஹலோ ஹலோ மேடம் நீ யாரு எவருன்னு சொல்லிட்டாலும் எனக்கு தெரியாது, ஆனா கூடி சீக்கிரம் உன்னை தேடி வந்து உன்னை பொல பொலன்னு பொழக்க போறான், என்ன ஆளு கிட்னாப் பண்ற ஆளு மவளை உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம கார்த்தி ஒரு பக்கம் மயக்கத்துல இருக்காரு. அவளை அப்படியே சும்மா தூக்கி போட்டுன்னு வேண்டாம் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயின்னு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு பக்கம் கண் முழிச்சு பாக்குறாரு. அந்த சமயத்துல கரெக்டா அந்த போன்ல இருந்து அவங்க அண்ணன் அண்ணின்ற நம்பர்ல இருந்தா மெசேஜ் வந்திருக்கு. உடனே அந்த நம்பருக்கு போனை போடுறாங்க. போன் பண்ணி இந்த மாதிரி தான் இவரை கடத்தி வச்சிருந்தாங்க, அங்கிருந்து நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம இலக்கியா போன் எடுக்கலைங்க, நம்ம கௌதம் தான் போன் எடுக்க, எந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டா அங்க போயிட்டு சந்திரகாந்தா மேடத்துக்கு ரொம்பவே நன்றி சொல்லி என்னென்ன ஆச்சு எது எதாச்சு இந்த ரவுடிங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. சொந்த கதை, சோக கதை, குடும்ப கதை, வந்த கதை, போன கதை, எல்லா கதையும் நம்ம கௌதம் ஒரு பக்கம் அவுத்துட்டு, அடா போவீங்களா இவ்வளவு கஷ்டமா உங்க குடும்பத்துல, சரிப்பா சரிப்பா தெரியாம கதை கேட்டேன், எனக்கு டைம் ஆச்சுப்பா, நீ இப்பயே விட்டாதான் நான் கிளம்ப முடியும், நீ ரொம்ப பெரிய கதை சொல்லிட்ட, சரிப்பா நன்றிப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல அப்படியே திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் வேற லெவல் தெருக்கி விட்டுன்னு போயின்னு இருக்காங்கன்னா பாத்துங்களேன். என்னடா சொல்ற, மட்டும் இல்லாம ஒரு பொறுத்துல ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணும், வாழ்க்கைன்னா இத்தனை பிரச்சனை எல்லாமே வரதா வரும், எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம சந்திரகாந்தா மேடம் வந்து இந்த இடத்த விட்டு வெளியே போலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கிளம்புறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களும் எவ்வளவோ முட்டி மோதி வாழ்க்கையில தட்டு தடுமாறி வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில யார் என்ன வேணாலும் பண்ணலாம், அதனால உஷாரா தாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்ல போயின்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பொறுமை கடையில் இன்னும் பெரியதே அச்சுடுறா அச்சுடுறா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா எதுவுமே ஒரு முடிவுக்கு வராதுங்க, எல்லாமே இப்பதான் ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்கோம். அஞ்சலி வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, நான் எப்பயும் எதுக்காகவும் யாருக்காகவும் எதையும் நான் விட்டு தர மாட்டேன், அது என்னோட முயற்சி என்னோட குறிக்கோள், இதை இப்படி விட்டு தந்துட்டேன்னா அப்புறம் வாழ்க்கையில நான் எதை தான் எனக்குன்னு ஒன்று இருக்கும், ஒரு பிடி இருக்குன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கும் ஒன்றும் புரியல. பாப்போம் மெல்ல மெல்ல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு இருக்கேன்.